ஹாய் நண்பா நண்பீஸ், ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் பார்த்தீங்கன்னா திருத்தி இருக்காங்க. யாருக்காகனா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்காக. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸில் யார் வந்து 30 வருஷமாக சேம் போஸ்ட்டில் வந்து இருக்காங்க, சேம் போஸ்டிங்கில் இருக்காங்களோ அவங்களுக்காக ஒன் போனஸ் இன்க்ரிமெண்ட் வந்து கொடுக்க போகிறாங்க, கிராண்ட் பண்ணியிருக்காங்க. இது விஷயமான காமன் கிளாரிஃபிகேஷன் வந்து கவர்மெண்ட் ஆர்டராக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன மேட்ரு போட்டிருக்காங்க ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்கலாம். ஒரு 7 அரசாணை ஒரே அரசாணையை குறிப்பிட்டு இந்த அரசாணை பிறப்பித்திருக்காங்க. ஒவ்வொரு அரசாணையிலையும் அதில் என்ன போட்டிருக்குன்னு ஷார்ட்டாக பார்க்கலாம். ஒரே பதவியில் 30 வருஷமாக யாராச்சும் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுக்கு போனஸ் ஊதிய உயர்வு வந்து கொடுக்க போகிறாங்க. இது விஷயமான ஒரு காமன் கிளாரிஃபிகேஷன், அதாவது வழிகாட்டுதல் வந்து வெளிவந்திருக்கு. ஒரே பதவியில் 30 வருஷமாக பணியாற்றிய தேக்க நிலையில் உள்ள ஊழியர்களுக்கு ஊக்க ஊதியமாக ஒரு போனஸ் அதிகரிப்பு வழங்கப்படும்ட்டு உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த போனஸ் உயர்வு பார்த்தீங்கன்னா இப்போ நடைமுறையில் இருக்க திருத்தப்பட்ட ஊதிய அமைப்பிலையும் தொடரும் சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன கரண்ட்லேயும் வந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ அதுலேயும் வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. ஆனால் ஒரு முக்கியமான கண்டிஷன், பதவி உயர்வுக்கான உரிமை யார் கைவிட்டு ஒரே பதவியில் வந்து நீடிக்கலாம் இருந்தவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த போனஸ் தொகைக்கு தகுதியற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க எலிஜிபிள் கிடையாது. பதவி உயர்வு வந்தும் அதை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணாமல் ஒரே போஸ்டிங்கில் இருக்கவங்களுக்கு இந்த போனஸ் வந்து கிடையாது சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் 30 வருஷமாக அலுவலக உதவியாளர் இருந்த அப்புறமா எழுத்தராக பதவி உயர்வு பெற்றவர்கள் விஷயமா ஓய்வூதிய அதிகாரியை வந்து ஆட்சேபனை தெரிவித்திருக்காராம். அதாவது நிர்வாக தீர்ப்பாயும் பதிவு எழுத்தர் பதவியாகட்டும் அலுவலக உதவியாளருக்கான வழக்கமான பதவி உயர்வு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இடமாற்றத்தின் மூலமாக மட்டுமே வழங்கப்பட வேண்டியது சொல்லியிருக்காங்க. அப்படிதான் தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கான். அதனால் அலுவலக உதவியாளர் பதவிக்கு பதிவு எழுத்தர் பதவிக்கான நியமனத்தை தவிர்த்தாலும் அந்த ஊழியர் பார்த்தீங்கன்னா போனஸ் ஊதிய உயர்வுக்கு தகுதியானவங்க அப்படின்னு கருதப்படுவார்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட்டோட இந்த அரசாணை பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு, செக் பண்ணி பாருங்கள். இந்த பதிவை நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.